7:30 மணி ஏலத்துக்கு வந்து 9:30 மணிக்கு கூப்பிட்டு வரேன்.
நான்
அதான் கேள்றா கேள்றான்னு.
அன்னைக்கு ஒரு நாள் வரும்போது இருந்துச்சு மச்சி. நான் இருக்கிறதுனால
சரி ரைட்டு, இப்போ அது பிரச்சனை இல்லை. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, மாப்பிள்ள கீழே மீன் ஓடுதில்ல, தூண்டி போடுவோம்.
தூண்டி போட்டு பிடிப்போம்.
தூண்டி போட்டு மீன் பிடிப்போம். சரி, அவர் கண்டென்ட் ஆயிரும் இன்னைக்கு.
ஓ 12,000 இன்னைக்கு இங்கே எங்கள் கடையில் கேட்டால் கிடைக்கும்ல, கடையில் வந்தால் கிடைக்கும்ல.
ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு சும்மா போனால் நல்லா இருக்காது மாப்பிள்ள. என் பொண்டாட்டி என்னை அடிப்பா வரும், சும்மா போய் ஊரை சுற்றுறதுக்கு வீடியோ எடுக்க போகிறோம் போய் சொல்லிட்டு போகிறேன்னு கேட்பா.
சரி, நீ 3 மீன் பிடிச்சி பகுமானமும் உன் பொண்டாட்டிட்ட போய் கொடுத்துருவ, என் பொண்டாட்டி நான் எதை பார்க்குறது?
இல்லை மாப்பிள்ள, நம்ம சுட்டே தின்றுவோம் மாப்பிள்ள. அதை நம்ம மீன் பிடிச்சிட்டோம்னா சுட்டே தின்றுவோம்.
அதான் எதாக இருந்தாலும் காமனாக தான் இருக்கணும்.
சரியா? இன்றைக்கி கண்டென்ட் என்னென்னா, மீனை பிடிக்கிறோம், மீனை பிடிச்சோம்னா சுட்டு திங்கிறோம்.
சுட்டு சுட்டு திங்கிறோம்.
அதான் கண்டென்ட்டு. ஒரு வீடியோ போட மாட்டோம், கண்டிப்பாக 2-3 வீடியோ போடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ முதல்ல போயிட்டு ஊருக்குள்ளே இருக்கிற கடையில் போயிட்டு
எதுவுமே இல்லை, தூண்டி, நரம்பு, அப்புறம் மைதா மாவு சுருட்டி போட்டு தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம்.
அதுக்கு மைதா மாவு
வாங்க போவோம்.
வாங்க போய் பார்க்கலாம். கேளு, எனக்கு ஒரு டவுட்டு, அந்த இருக்குல்ல தூண்டி, எதுக்கு இதை போட்டு வாங்கிட்டு கட்டிக்கிட்டு பின்னிக்கிட்டு ஒரேடி அதை வாங்கிட்டு போயிடுவேன் தானே?
இது கவரில் கட்டிட்டாங்க. முதல் வேலை வந்து வாங்கிட்டு வந்த கட்டையிலேருந்து நூல் எடுக்கணும்.
முத வேலை வந்து வாங்கிட்டு வந்த இழந்த பழத்தை வாயில வைக்கணும்.
என்ன தேவை பண்ணு
அவன் அவன் வேலையை பண்ணுறான்னா நம்ம நம்ம வேலையை பண்ணுவான். இழந்த பழம்லாம் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? பள்ளிக்கூடம் போகும்போது எங்கள் அப்பத்தா 1 ரூபா கொடுக்கும். அதுக்கு ஓடி போய் தேடி பிடிச்சி 1 ரூபாய்க்கு 4 இழந்த பழம் கொடுப்பாங்க.
மாப்பிள்ள, 1 ரூபா கொடுப்பாங்களா மாப்பிள்ள?
இப்போ 5 ரூபாயாச்சு ஒரு இழந்த பழம்.
இந்தா இருப்பாருங்க மக்களே, இதான் நூல்.
ஆமாம்,
யாருக்கும் தெரியாது, இந்த கண்ணுக்கே தெரியல பார்த்தீங்களா? அதான் எதிர்த்து
இது நூலு.
மாப்பிள்ள. இல்லை கேமரா கட் பண்ணுறாரு. ஐயோ ஐயோ. இந்தா இது இதான் தூண்டி.
மாப்பிள்ள எட்டி பார்த்தா மீன் தெரியுதுடா, இங்கிட்டு தள்ளி நின்று பார்த்தா மீனை காணண்டா. எட்டி பார்த்தா மீன் தெரியுது, தள்ளி நின்று பார்த்தா மீனை காணண்டா.
ஆயிடுச்சு. மீனை காணும் என்ன மாப்பிள்ள?
காணோம், இப்போ காணோம், இப்போ தெரியுது மாப்பிள்ள.
இந்தா இருக்கு, இதான் தூண்டி. இன்னைக்கு சின்ன தூண்டி எடுத்துக்கிறோம் மாப்பிள்ள.
இவெல்லாம் சின்ன தூண்டி ஓடட்ட, நானா பெரிய தூண்டி தான், பெரிய முள்ளு தான், நமக்கு எப்பவுமே பெருசுதான்.
நீ பெரிய தூண்டி போடு. மாப்பிள்ளை பெரிய முள்ளு தான் எப்பவும் போடுவாராம்.
ஆமாம், அவன் வேண்டாம் சின்ன முள் போடட்டு,
என்ன
கட்டுறதுல அவன் வேலை. அவன் உள்ள இழந்த பழம், இழந்த பழம் வாங்கி வச்சிருக்கேன், கமர் கட்டு மிட்டாய் வாங்கி வச்சிருக்கேன், பொறி உருண்டை இருக்கு பைக்குள்ள, எல்லாத்தையும் திங்கிறதே பொறுமையாக உட்காந்து மாப்பிள்ளை மீன் பிடிப்பாப்புல சுட்டு முடிச்சு பிடிச்சி எடுத்து சுட்டு தின்றோம்.
கட்டுறதா? ஏன்னா சுட்டு எடுத்துங்கிற, பிடிக்கவே இல்லை.
நீ பிடிக்கலைன்னா நான் கடல்ல இறங்கிடுறேன், குதிச்சிருவேன் கட்டு மரம் மாதிரி. கட்டு மரமாத்தான் மிதப்பேன்,
நீங்கள் அதிலேறி பயணம் செய்யலாம். கவிழ்ந்து விடவா.
தண்ணிகளை முங்கிருவேன்.
எனக்கு என்ன புரியல.
எதுக்கு குட்டியும் நரம்பு வாங்கியிருக்கேன்?
ஏன் என்ன பிரச்சனை
பக்கத்துல தான்டா இருக்கு.
இது?
அடிக்கக்கூடாது.
போட்டு போட்டிருக்குல்ல, போட்டு வந்து அந்த செவுத்துல அடித்தா உடஞ்சிரும்ல.
ஆமாம், இந்த சவரா?
ஆ, செவுத்துல அடித்தா பலகை தானே வச்சுருக்காங்க.
ம் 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 இப்போ போட்டு உடையாது. சரி,
போட்டு உடஞ்சிரும் சொல்லி தான் மாப்பிள்ள அந்த டயர் கட்டியிருக்காங்க.
அப்போ செவரு உடையாதா?
இல்லை இல்லை, செவுரும் உடைய கூட போட்டும் உடைய கூட வச்சுருக்காங்க மாப்பிள்ள.
நான் ரெண்டுக்கும் சேஃப்டி என்ன சொல்கிறா மாப்பிள்ள?
ஆ,
ஒரு மீன் விரட்டுதுடா. அந்த மீன் ஆம்பளை மீன்டா
இப்படியே பேசிக்கிட்டு தான் உன்னைய நான் விரட்டுற நிலைமையாக இருப்பேன்.
மாப்பிள்ள. பறவை மீன் பார்த்துருக்கியா
பரவ மீனா மாப்பிள்ள?
மாப்பிள்ள? இந்தா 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 பெரிய மீன், பெரிய மீன். மைதா மாவு எதுக்கு இங்கேருந்து பொரோட்டா சுடவா?
போண்டா சுடுறதுக்கு மாப்பிள்ள, நீ கேட்டில போண்டா சுடுறதுக்கு.
ம், எதுக்கு சுட்டுக்கிட்டு 10 ரூபா கொடுத்தா 2 பாண்டா கொடுப்பா, 3 பாண்டா. இங்கே
She she she.
நம்ம இன்னைக்கு நம்ம வந்த இடம் முந்தல்.
ஆ, தூண்டி ரெடி.
தூண்டி ரெடியா? எத்தனை முள் கட்டியிருக்க?
ஒரு முள்ளு தான் மாப்பிள்ள கட்டியிருக்கேன்.
அப்புறம் இருக்க 5 முள் வாங்கியிருக்க.
என்ன பேசுகிறேன் மாப்பிள்ள, fun பண்ணுறேன் மாப்பிள்ள.
இல்லை நான் கேட்குறேன், ஒரு முள்ளு நான் மாப்பிள்ள, நான் கொட்டையை போட்டோன்னா கடிக்கிறதுக்கு வருதுடா மீன்.
ம், சூப்பர் மாப்பிள்ள, வேறு லெவலில் மாப்பிள்ள.
கொட்டையை போட்டோன்னா கடிக்கிறதுக்கு வருதுடா மீன். ம், கொட்டை டேஸ்ட்டாக இருக்கும் போல்.
ஒன்று
மைதா ரெடி. இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் சீனி போட்டு குழச்சி சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பிடலாம். சீனி ஓடாமல் போட்டோம்னா மீன் சாப்பிடும்.
மீன் சாப்பிடுவோம். ஆ, அதை பிடிச்சி நம்ம சாப்பிடுவோம் மாப்பிள்ள.
அவ்வளோதான்.
எப்படி எப்படி சூப்பரா?
அதை பிடிச்சி நம்ம சாப்பிடலாம்.
உனக்கு டப்பு கொடுக்குறானே பரவாயில்ல.
ஏ அண்ணன் கிளம்பிட்டு வர்றா, போட்டோ எடுத்துட்டு வர்றாத்தா, தொழில் கிளம்பிட்டு வர்றா.
தொழிலுக்கு கிளம்பிட்டேன், தொழில் கிளம்பிட்டேன். எங்கடா தூண்டி இருக்கானு? இந்த இருக்கு பாத்தியா மைதா. இந்த மைதா அப்படியே தூண்டி ஃபுல்லாக மாட்டுறோம். அப்போ தான் நமக்கு மீன் மாட்டோம். நம்ம ரொம்ப பெருசாக வச்சுட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மீன் தின்னுட்டு ஓடி போயிடுவார். அதனால் அந்த தூண்டி அளவுக்கு கரெக்டாக மீன் மாட்டுற அளவுக்கு போட்டுக்கிட்டு போடணும்.
இழந்த பழத்தை திண்டு முடிச்சுட்டா அப்படியே கவரை கீழே போடுற பழக்கம் கிடையாது. இந்த கவரை இப்படி பிரட்டி எடுத்து
பாத்தியா, நம்ம ஒன்று பண்ணிக்கிதான் இது ஒன்று பண்ணுவார். ஆ ரைட். ஏ அப்புறம் ரைட் ரெடி, தூண்டி ரெடி.
அப்படி வாய்க்குள்ள மெண்டு திண்டு தான் துப்புவோம். அதான் 90 கிட்ஸ்.
போடுறா சிங்க குட்டி மாட்டுங்க பார்ப்போம்.
தூண்டில் சிக்கிய மீனும் தூண்டில் சிக்காத மீனும். அப்பல மீன் கடிச்சிச்சு, சவுண்ட் கேக்குது.
பிடிக்கிற மாதிரி ஐடியா இருக்கியா இல்லையா?
இருக்கு.
பிடிப்பியா?
முன்னாடி மீன் பிடிச்சிருக்கான்ல
கரையா போனா
அந்த வருதுடா, அந்த வருதுடா ஒன்று. அதான்டா கடிக்கும். ஆமாம்,
அதுக்குள்ள போடலாமா மைதமாவ?
மைதா மாவு அதுக்குள்ளே போட்டால் கரைஞ்சிடாது.
இல்லை,
அதுக்குள்ளே போட்டா
நீங்க பிடிக்கும்.
என்ன எப்படி இது பண்ணுவேன்? அது எப்படி மீன் பிடிக்கிறது தெரியும்?
சுண்டு இழுக்கும்.
இப்படி நம்ம சுண்டும் போது மீன் இழுக்குமோ? ஆ,
நம்ம அப்படியே பிடிச்சிருந்தோம்னா சுண்டு ஆகாது.
மீன் இழுத்துட்டு போகையில நம்ம வெக்கன்னு இழுத்துறணும்.
டக்குனு சும்மா சும்மா
மாப்பிள்ள, கையில அதிர்வு தெரியும் மாப்பிள்ள, அது இழுக்கிற மாதிரி தெரியும்.
ஆ
கரையை போனால் பிடிக்கும். எனக்கு தரை தொடங்க வைக்குது.
மாப்பிள்ள, இப்போ நான் ஒன்று பண்ண போகிறேன். அந்த பக்கம் குதிச்சு இவங்க போடுற தூண்டியை வெக்குன்னு சுண்டுனா பெரிய மீன் நினச்சி இழுத்துற மாட்டியே, நான் விட்டுருவேன். இரு,
அது கரையை போனால் பிடிக்கணும்.
கரைய போனாவா? கரைய போயிருமா?
கரையை தான் போடணும்.
ஆக்ஷனா மாப்பிள்ள போடுறா.
ஒரு மீனோட கடிக்க மாட்டேடா.
இப்போ வருணா உனக்கு மீன் தூக்கி போடுறா,
இல்லை மாப்பிள்ள, இது ஏன்னா மீன் இல்லை மாப்பிள்ள. மீன் இருந்தா நேரம் இன்னுமா இருக்காது. இங்க
தூண்டி எப்படியே
போடு.
தூண்டி
எப்படி
வாயா நமக, மீன் வாயா நமக, நண்டு வாயா நமக, வேற என்ன மாப்பிள்ள வேணும் நமக்கு? கனவா வாயா நமக. மாப்பிள்ள கனவா தானே பேரு. அப்புறம் கூனி வாயா நமக. ஆமாம், மைதாமா வள்ளி இப்படி போடு, அப்போ தான் தூண்டியில் உள்ளதை விட்டுட்டு இங்கே பிறக்கிறது.
கூட்டம் வரட்டேன்.
ஆடா பாவியா
தெரியும் மாப்பிள்ள நிறையா.
மாப்பிள்ள, நான் இந்த சூட மீன் இந்த சில்லி மீன்லாம் சாப்பிட மாட்டேன் மாப்பிள்ள. சாப்பிட்டா பெரிய மீன், வஞ்சரம், லாங்கு, சுறா.
பாரு பாரு
சுறா புட்டு சாப்பிட்ருக்கியா? நான் அந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றேன். என்னைய கூப்பிட்டு வந்துட்டு சூட மீன் மாதிரி இங்கே வரு, கிளி மீன் மாதிரி இத்தனி தனியாக போகுது. இதை சாப்பிட்ற புடிய கூப்பிட்டு வந்துருக்க
நான் பிடிச்சி போட்டேன்.
மாப்பிள்ள. பறவை மீன், பறவை மீன் வேணும் மாப்பிள்ள, பிடிச்சலாம்.
நான் தண்ணி
ஏய் துண்டு போட்டுற. ஆ
நம்ம சொல்கிறதே காற்றுல வாங்க மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன தம்பி?
நரம்பு தண்ணி போட்டு
டேய் டேய் ஏ, புழு வச்சு பிடிக்கலாமாடா?
எனக்குங்கப்பா காலத்துக்கு
நான் தானா? பள்ளிக்கூடம் பிடிக்கலையா? ஏடா இவன் பள்ளிக்கூடம் பிடிக்கலைங்கறியா? டேய், இவன் நீ படிச்ச எத்தனாவது படிக்கணும்? ஏழா? ஏன் போக வேண்டியதானே, 10வது படிக்க வேண்டியதானே? ஆ தம்பி, எதுக்குப்பா
காலேஜ் தண்ணி
கால் நரம்பு மாட்டிக்கிச்சாடா? என்ன இழுத்து போடுறாரா உள்ள தண்ணிக்குள்ள? அவனுக்கு நீச்சல் வேற தெரியாது.
வாங்கி வச்சா தெரியும், உங்களுக்கு மீன் தெரியாது.
அது தூக்க முடியாதுல்லடா உன்னால. அண்ணன் வெயிட்டா இருப்பில்ல,
நான் கைத்தை பிடிச்சி கட்டிப்பாங்க.
கழுத்தை பிடிச்சிருக்கியா?
கைத்து
ஏன்டா படிக்கலன்னு கேட்டதுக்கா? சரி, ஏன் போகல பள்ளிக்கூடம்?
இந்த மீன் ஒன்று
மீன் பிடிக்கிறதுக்கா? கடலுக்கு போவியா நீ?
நாங்கள் மடிக்கு போவோம்.
எங்கே?
சூடு வலிக்கு சூட துணி சூட மீன் வாங்கி போங்க. மீன் பிடிச்சி நாங்கள் கரையை போவோம். இந்த குட்டிமா
குட்டிமாவா? மாப்பிள்ள இந்த வயசுலேயே படிக்கல அப்படிங்கிறேன். நம்மளாம் தள்ளி இவன் வயசுலாம் பள்ளிக்கூடம் போக பிடிக்கலன்னு சொல்லிட்டு கருவு காட்டில் ஒளியுவேன். தள்ளி எங்கள் ஊருக்காரங்க விரட்டுவாங்க எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடம் போக போகிறேன்னு எங்கள் அப்பாட்ட போய் சொல்லி கொடுத்துருவாங்க. எங்கள் அப்பாலாம் ஒரு நாள் போட்டார் புளியாக்கி எடுத்துக்கிட்டு போடுறா பிள்ளையார் கோயிலுக்கு 11 உக்கிண்டு 11 உக்கி போட்டதுக்கப்புறம் அவர் என்னலை என்னன்னு விட்டார். அப்பா நான் போட்டப்பா நான் அழுதுகிட்டே சொன்னேன். மறுபடியும் போட்டார் போடுறாண்டு. மறுபடியும் 11 உக்கி போட்டேன். அதுக்குள்ளே வந்து கூட ஒருத்தர் பேச்சு கொடுத்துட்டாரு. அப்பா போட்டப்பா அப்படின்னு போடுறா 11 உக்கின்றாரு. ஆக மொத்தம் அன்றைக்கி 51 உக்கி போட்டேன். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்மளை படிக்கிறதுக்கு அந்த பாடு எடுத்துனாங்க. என்னடாண்டா என்னடா மீன் பிடிச்சியா இல்லையா? ஏய்
மாப்பிள்ள பேசா
மாப்பிள்ள கையில அவுத்து விட்டா மீன் தெரிய மாட்டேங்கி.
மாப்பிள்ள அமைதியா இரு மாப்பிள்ள, மீன் ஓடி இருந்தா சவுண்டு கேட்டு.
நான் பேசுகிற கேட்குதாக்கு மீன்?
ஆமா
சரிப்பா, என்னெல்லாம் கம்பி கட்டுற காசு வர்றா பாருங்க. அப்போ நான் பேசுறதெல்லாம் கேட்குது மீன். மீனே உனக்கு மைதா மாவுல இற செஞ்சு போடுற வந்து கடி வா. இப்போ வருண்டா உனக்கு மீன். இவன் தூண்டி ஓடுறேன்னு சொல்லி ஒரு மணி நேரத்தை வேஸ்ட் ஆகிட்டான். எனக்கு வெறுப்பாகுது. இப்போ நான் சட்டையை கழட்டி குதிச்சேன்னா வச்சுக்குவேன், சட்டையில் 1000 மீனாவது அள்ளிட்டு வந்துருவேன்டா.
மாப்பிள்ள, நீ சுனாமில தான் மாப்பிள்ள ஸ்விம்மிங் போடுவ.
ஆ புரியல.
சுனாமில தானே ஸ்விம்மிங் போடுவ.
நான் இறங்கினாலே சும்மா சுனாமி தான்டா.
திரும்பி ஓடுதுடா.
தின்ட்டு ஓடிடுச்சா?
அந்தா ஓடுது பேரு,
உன்னை எல்லாருமே ஏமாத்தான் செய்யும்.
அந்தா ஓடுதுல மாப்பிள்ள.
மீன்ல இருந்து எல்லாமே உன்னை ஏமாத்தான் செய்யும் போல.
ஆடா, என்ன ராசின்னு தெரிஞ்சுக்கணும் மாப்பிள்ள. நான் என்ன ராசின்னு தெரியணும்.
ஏமாறுற ராசி மாப்பிள்ள, ராசி இருக்கு.
அதுக்கு ஒரு தனி ராசி இருக்கணும் மாப்பிள்ள. இன்னைக்கு ஒரு பொடி.
இப்படிதான் சொல்லி காலையில கூப்பிட்டு வந்தேன் ஒரு புடிண்டு.
நீ லேட் பண்ணனால தான் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா நேரம் பிடிச்சிருக்கலாம்.
இன்னும் ஒரு புடியும் பிடிக்கல.
ஆ
அதான் தெரியல, நீ ஏமாறுற ஒருத்தன்டா.
மாப்பிள்ள கொடுத்து போடலாம் மாப்பிள்ள.
ஆ
நீ
அது ஒன்னே பிடிச்சிருச்சு. நமக்கு ஒரு இழிச்ச வாங்கிக்கிட்டியான். கடையில் காசு கொடுத்து மைதா மாவு எல்லாம் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு 200 ரூபா செலவு பண்ணி நம்மளுக்கு வந்திருக்கியான் பணிவிட பண்ணுறதுக்கு. இன்னைக்கு இவன் தான் நம்மளுக்கு சிக்கன் ஆள் நினச்சிட்டு அதை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் மீன் பிடிக்கும். நான் அப்பயே சொன்னேன் கடையிலேயே அந்த மாதிரி ஸ்டிக்கு வாங்கலாம் மீன் பண்ணலான்னு. இப்போ பாருங்கள், அந்த மைதா மாவு போட்டேன். இப்போ வரும்போது மைதா மாவு இருக்காது. அரை பாக்கெட்டு மைதா மாவு காலி ஆயிடுச்சு. இன்னும் பிடிக்கான ஒரு குட்டி ஒன்று மீன் கூட பிடிக்கல. இப்போ பாருங்களேன், நீங்களே பாருங்க, வெயிட் அண்ட் சி.
இங்க உனக்கு கிளப்பி
ஏமா இழுப்பேன், இழுக்கிறலாம் பயங்கரமா இழுப்பேன். இந்தா நம்மால் பிடிச்சா இல்ல, இந்தா இந்தா மைதா மாப்பிள்ள நின்று போயிடுச்சு.
சங்கு தான் இருக்கு. அம்மாக்குள்ள ஏன் மீன் கிடக்குறாப்பா?
ஆனா அந்த மீன் நினைக்கி
மீன் கிடக்கடா, நண்டு கிடக்கடா.
கல்லு கிடக்கு, கல்லு.
இந்த வடிவேலு ஒரு இடத்துல இந்த பைக்கில் கொடுக்க விழுகிற மாதிரி அந்த மீன் நினைக்கி இவன் எங்கே போனாலும் அங்கே போய் நம்ம போய் கூட்டமாக எடுக்கிறோம், இவன் போடுற இறையப்பெல்லாம் தின்ட்டு போயிடுவான் அப்படின்ட்டு விடாதீங்கடாண்டு. மாப்பிள்ள மாப்பிள்ள
எங்களுக்கு ஒன்று
மாப்பிள்ள ஒரு 2 மீன் மட்டும் போடுறா, அதுக்கப்புறம் மிச்சமாவது காசு கொடுத்து வாங்கிக்கிடுவோம். மக்கள்கிட்ட 2 மீனாக தூண்டில பிடிச்சதா காட்டணும், இல்லைன்னா காரிட்டு மூஞ்சில திப்பிடுவாங்க அப்படி பேரும்.
யாரப்பா இந்த மாவு வச்சுட்டு
ஏப்பா காலில் விட்டுதாடா?
காலில் வச்சு விட்டு இந்த மாவு.
இன்னும் ஒரு மூடை மாவு வாங்கி கொடுத்தாலும் ஒரு மீன் குடிச்சிக்கிற மாட்டேன் இன்னைக்கு இல்லை சாத்தியம். எப்படியாவது இன்னைக்கு இவன் மீன் தூண்டில பிடிச்சி மீன் தூண்டி மீனை சாப்பிட்றான்னு ஒரு ஆசை.
அண்ணன் ஓட்டு நேரம் அவ்வளோ உயிரோட இருக்குல்ல. இப்போதான் அவ்வளோ அவனை கிளிக்கணும். பிடிச்சிட்ட மாதிரி சொல்லி கிளிப்போம் அவ்வளோ அவனை. என்னடா சத்த மாதிரி கிடக்கு. லே பாடுறா, லே பாடுறா, ஏ இங்கே வாடா நீ. ஏ அதை கட் பண்ணிடு.
குதிச்சு ஈரமாக்கிட்டு கையிலுக்குள்ள இருந்து வேட்டி மீன் எடுத்து போட்டு வந்துடும் பாத்துக்க. குதிச்சு பிடிச்சிட்டு நம்ம வந்தாலே மீன் கிடைக்காது போல, பீடியா இருப்போம் போல.
ஆமாம், கடைசியா
ஒரு வழியா கஷ்டப்பட்டு இது என்ன பாறையா?
ஒரு வழியா அண்ணன் பிடிச்சாரு, அதை நாங்கள் பிடிச்சா காட்டியாச்சு.
நாங்க கொண்டு வந்ததெல்லாம் சிறுசு, அண்ணன் பெரிய சாமானை கொண்டு வந்தாரு. நல்லா தூண்டி மீன் இருந்தா கத்துது வருங்களேன். கத்து ஒரு வாட்டி கத்து, கேமரால கத்தி காட்டு.
சவுண்ட் கேட்கலையாடா?
கத்து, ஆ கத்து கத்து கத்து. அது என்ன சொல்லுதுன்னா தூமியை குடிக்கல விட்டுருங்கடாங்குது. நாங்க வந்தது வேஸ்ட்டு, காலையிலேயே இவன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டது வேஸ்ட்டு.
என்னுடன்
இன்னைக்கு என் பொண்டாட்டி ஊர்ல திருவிழா, அவளை ஊருக்கு கூட கூட்டிட்டு போகாம இவன் முன்னாடி வந்தல்ல.
அது வேஸ்ட்டு.
இன்னைக்கு என் பொண்டாட்டிட்டு இன்னைக்கு விளக்குமாறு பூசை கன்ஃபார்ம். எல்லாமே வேஸ்ட்டு இன்னைக்கு வேஸ்ட்.
ஆக மொத்தம் இன்னைக்கு நாளே வேஸ்ட்டு.